சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சன விழாவில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசிக்க அனுமதிக்க கோரி சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆறு கால பூஜை நேரத்தில் மட்டும் பக்தர்கள் கனகசபையில் அனுமதிக்கப்படுவதில்லை, மற்ற நேரங்களில் கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய எந்த தடையும் இல்லை என தீட்சிதர்கள் தரப்பு தெரிவித்தது. இதனை அடுத்து ஆறு கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என சிதம்பரம் நடராஜர் கோவில் பொது தீட்சிதர்களுக்கு கோர்ட்டு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தது. தமிழில் பெயர் பலகை வைக்க நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை ஹைகோர்ட் கிளையில் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருவதாக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு முன்பு அபராதம் ஐம்பது ரூபாய் என இருந்த நிலையில் இப்போது இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதன் பிறகு தொழிலாளர் நலத்துறை சார்பில் தமிழில் பெயர் பலகை வைக்காத கடைகள் மற்றும் நிறுவனங்களின் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் வழித்தடத்தில் டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. டிரைவர் இல்லாத அறுபத்தி இரண்டு மெட்ரோ ரயில்கள் தயாரிப்பு பணி ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சிட்டியில் நடந்து வருகிறது. அந்த வகையில் முதற்கட்டமாக மூன்று பெட்டிகள் கொண்ட டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் செப்டம்பர் மாதம் சென்னைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. முற்றிலும் குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளாகவும் பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரத்யேக இடங்களும் அமைக்கப்படுகிறது. இந்த ரயில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படும். ஒரு ரயிலில் ஆயிரம் பேர் வரையில் பயணம் செய்யலாம். அந்த வகையில் இட வசதியுடன் தயாரிக்கப்பட்டு வருகிறது. செல்போன் மற்றும் கம்ப்யூட்டர்களுக்கு சார்ஜ் செய்யும் வசதியும் உள்ளது. டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் இயக்கப்பட உள்ள தண்டவாளங்களில் ரயில் இயக்கம் குறித்த அதிநவீன கருவிகள் பொருத்தப்பட உள்ளன. கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலான நான்காவது வழித்தடத்தில் பூந்தமல்லி கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் வரையிலான உயர்மட்ட பாதையில் ஓட்டுநர் இல்லாத முதல் மெட்ரோ ரயிலை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் சோதனை ஓட்டம் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினின் முதன்மை தனிச் செயலாளராக உமாநாத் ஐ ஏ எஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது செயலராக M S Shanmugam I A S மற்றும் மூன்றாவது செயலராக அனு ஜார்ஜ் ஐ ஏ எஸ் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். கோவையில் நடந்த செம்மொழி மாநாட்டின் போது கோவை மாவட்ட ஆட்சியராக உமாநாத் ஐ ஏ எஸ் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு துறைகளில் இணை செயலாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிலையிலான நாற்பத்தி ஐந்து உயர் அதிகாரிகளை நேரடியாக நியமனம் செய்வதற்கான விளம்பர அறிவிப்பை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருந்தது. இதற்கு ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது சமூக நீதி மீதான தாக்குதல் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்தார். ஆனால் அரசு நிர்வாகத்தின் உயர் பதவிகளில் வல்லுநர்களை நேரடியாக நியமிக்கும் முறை முந்தைய congress ஆட்சி காலத்தில் தான் உருவானது என்று பாஜக சுட்டிக்காட்டி விளக்கம் அளித்தது. எனினும் பரவலான விமர்சனங்களும் எதிர்ப்பும் கிளம்பிய நிலையில் அந்த முடிவை மத்திய அரசு கைவிட்டுள்ளது.
மத்திய அரசு பணியிடங்களில் நேரடி நியமன நடைமுறை ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. உயரதிகாரிகள் நேரடி நியமனம் தொடர்பாக வெளியிடப்பட்ட விளம்பரத்தை ரத்து செய்யும்படி மத்திய அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவருக்கு மத்திய மந்திரி ஜிதேந்திர சிங் கடிதம் எழுதியுள்ளார். சமூக நீதியை நிலைநாட்ட இடஒதுக்கீடு அவசியம் என பிரதமர் கூறியுள்ளதாக அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத் பகுதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவர் தனது பெற்றோருடன் சண்டையிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். கடந்த பன்னிரெண்டாம் தேதி பேருந்து மூலம் பயணம் செய்து டெல்லி I S B T பேருந்து நிலையம் வந்த சிறுமி பஞ்சாப் செல்வது எப்படி என அங்குள்ள நடத்துனர் ஒருவரிடம் கேட்டுள்ளார். அப்போது தன்னுடைய பேருந்தில் ஏறுமாறு சிறுமியிடம் கூறிய அந்த நடத்துனர் டேராடூனில் இருந்து பஞ்சாப் செல்லலாம் என தெரிவித்துள்ளார். நடத்துனரின் பேச்சை நம்பி சிறுமியும் அந்த பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்து உத்தராகண்ட் மாநிலம் டேராடூன் வந்ததும் பயணிகள் அனைவரும் இறங்கினர். இரவு நேரத்தையும் பேருந்து நிலையத்தில் கூட்டம் குறைந்ததை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் பேருந்திற்குள்ளேயே வைத்து வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். ஐந்து பேர் கொண்ட கும்பலால் பாதிப்புக்கு ஆளான சிறுமி இரவு நேரத்தில் பேருந்து நிலையத்தில் தனியாக இருந்துள்ளார். சிறுமி இருக்கும் தகவல் குழந்தைகள் நலக்குழுவுக்கு தெரிய வந்தது. இதன் பின்னரே சிறுமிக்கு உதவிக்கரம் கிடைத்துள்ளது. பேருந்து நிலையத்திற்கு வந்த குழந்தைகள் நலக்குழுவினர் சிறுமியை பாதுகாப்புக்காக அரசு பெண்கள் இல்லத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுமியிடம் விசாரித்த போது நடந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பேருந்து நிலையத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளான ஐந்து பேரையும் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விசாரணையில் சிறுமியின் பெற்றோரை கண்டுபிடித்த போலீசார் அவர்களிடம் சிறுமியை ஒப்படைத்தனர். பேருந்தில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ள நிலையில் மாநிலத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் அகில இந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த ஆண்டு கேரளாவின் பாலக்காட்டில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை மூன்று நாட்களில் நடைபெறும் என்று அந்த அமைப்பின் தேசிய செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேத்கர் தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளில் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்குவதற்கு மேற்கு வங்க அரசு தவறிவிட்டதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் அடையாளம் பொது வழியில் எப்படி கசிந்தது, வன்முறை கட்டுக்குள் கொண்டுவர ஏன் முடியவில்லை, மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் கூட சுகாதாரமான சூழலில் இல்லை என்றால் அங்கு மருத்துவம் பெற வரும் சாதாரண மக்களுக்கு எவ்வாறு சுகாதாரத்தை உறுதிப்படுத்துவீர்கள், சில மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் பணியில் ஈடுபடுத்தப்படுவது ஏன் என சரமாரியாக உச்சநீதிமன்றம் மேற்கு வங்க அரசுக்கு கேள்விகளை எழுப்பியுள்ளன. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குடியரசுக் கட்சி சார்பில் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிறுத்தப்பட்டுள்ளார். ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் முன்னிறுத்தப்பட்டுள்ளார்.
இந்த சூழலில் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட இருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, உலகின் பெரும் பணக்காரரான டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான எலான் மஸ்க் டொனால்டு ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக முன்னூற்று எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் தேர்தலில் நிதி கொடுப்பதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து ட்ரம்பிற்கு ஆதரவு அளித்து வரும் எலான் மஸ்க் கடந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி டொனால்டு ட்ரம்பை நேர்காணல் செய்தார். இந்த நேர்காணல் எக்ஸ் தளத்தின் ஸ்பேஸில் நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்பை கைதூக்கி விடுவதற்கான அனைத்து வேலைகளையும் எலான் மஸ்க் செய்து வருகிறார் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இத்துடன் இப்போது மஸ்கும் கமலா ஹாரிஸை அவ்வப்போது விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் தான் வெற்றி பெற்றால் அரசின் ஆலோசகராக எலான் மஸ்கை நியமிப்பது குறித்து பரிசீலிக்க வாய்ப்புள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதற்கு எலான் மஸ்க் ட்ரம்பின் அழைப்பை ஏற்று நாட்டுக்கு சேவையாற்ற தயாராக உள்ளதாக எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். வினேஷ் போகத் இதுவரை தீவிர அரசியலில் ஈடுபட விரும்பவில்லை என்று கூறி வந்த நிலையில் சில அரசியல் கட்சிகள் அவரை சொந்த மாநிலத்தில் இருந்து அரசியல் களத்தில் இறங்க வைக்க முயற்சிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தால் எந்த கட்சியில் சேர்வார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றாலும் பாஜக எம்பியும் முன்னாள் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தலைவருமான பிரிஜ் பூஷனுக்கு எதிரான போராட்டங்களில் பங்கேற்றதை தொடர்ந்து காங்கிரசின் அனுதாபத்தை பெற்றவராக அவர் அறியப்பட்டார்.